இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து மோசமாக ஆனதுக்கு காரணம் உள்பக்கம் வந்து பார்டர் வந்து. My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேரீக்கு ஃபால்ஸ் வந்து எப்படி வச்சு தைக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே வந்து முடிக்கணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேரீக்கு வந்து ஃபால்ஸ் வச்சு தைப்பீங்க. அது வந்து எப்படி வச்சு தைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீயை பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி சேரீ, அதாவது கொஞ்சம் காஸ்ட்லியான சேரீ தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் கலர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. உள்பக்கம் பாருங்கள், இந்த உள்பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து உள்பக்கம் தெரியும். அதாவது மேல் பக்கம் வந்து பார்டர் வந்துச்சுனாவே உள்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் டிசைனுக்காக உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து தெரியும். இந்த நூல் கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் பார்க்க ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது மேல் பக்கம் உள்பக்கம் ரெண்டுமே எப்படி இருக்குது. ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், இதே பார்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து மோசமாக ஆனதுக்கு காரணம் உள்பக்கம் வந்து பார்டர் வந்து ஃபால்ஸ் வைக்காததுனால. அதாவது ஒரே ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீ வந்து அவங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. அவசரத்துக்கு ஃபால்ஸ் வைக்காமல் இந்த மாதிரி புடவெல்லாம் நீங்கள் வந்து கட்டினீங்கன்னா இந்த புடவை இப்படி தான் ஆகும். ரெண்டாவது இதை திருப்ப உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணவே முடியாது. உள்பக்கம் இந்த மாதிரி நூல் வந்து கொலுசில் மாட்டி, கால் கொலுசில் மாட்டி உங்களுக்கு வந்து கட்டாச்சுன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து வரவே வராது. இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் காட்டினதுக்கும் கீழ்ப்பக்கம் காட்டினதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் அவசரப்பட்டு ஃபால்ஸ் வைக்காமல் பார்ட்ரு சேரீ, அதாவது பெரும்பாலும் பார்ட்ரு சேரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்து வரும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூல் வந்து தெரியாது, ஆனால் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா நூல் வந்து தெரியும். பாருங்கள், அந்த நூல் வந்து இழுத்த தாவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிருக்குது. அதெல்லாம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து இழுத்து திரும்ப பழைய மாதிரி கொண்டு வரவே முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பார்ட்ரு அந்த நூலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் சுருக்கம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். ஆனால் கட் பண்ணி விடக்கூடாது, வேறு வழி கிடையாது. நம்ம கட் பண்ணால் மட்டும்தான் அந்த சுருக்கத்தை வந்து எடுக்க முடியும். அந்த கட் பண்ணுறதால நம்ம வந்து மேல் பக்கம் கண்டிப்பாக ஃபால்ஸ் வச்சு தான் ஆகணும். ஃபால்ஸ் வைக்காமல் அப்படியே நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் திரும்ப நமக்கு வந்து நூல் வந்து பிரிஞ்சு வரும். அதாவது அந்த ஃபால்ஸ் வைக்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் அந்த நூல் வந்து பிரிஞ்சு வந்துருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் நமக்கு வந்து சுருக்கம் வந்து இந்த நூல் இழுத்ததுனால அப்படியே இருக்குது. இப்போ இதை நம்ம அப்படியே மேல் பக்கம் வச்சு நம்ம வந்து ஃபால்ஸ் வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் ரவை கூட நமக்கு போகவே போகாது. இந்த சுருக்கம் எப்படி வச்சு நம்ம ஃபால்ஸ் வச்சு தைக்கிறோமோ அப்படியே வந்து நின்று போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துடணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் வரக்கூடிய தாவலை எந்த நூல் உள்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த நூல் நமக்கு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி தெரியுதோ அந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டோங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் வந்து நமக்கு வந்து போயிடும். இப்போ நான் வந்து கட் பண்ணி விட்றேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அந்த தொங்குற மாதிரி இருக்கிற நூலை எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் திரும்ப இழுத்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த சுருக்கத்தை எடுக்கிறதுக்காக உள்பக்கம் எந்த நூல் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குதோ அந்த நூலை மட்டும் கட் பண்ணுறேன். சாரியை கட் பண்ணிடாதீங்க. அந்த நூலை இழுத்து பிடிச்ச மாதிரி நூலை மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போயிடும். இப்போது இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து சுருக்கம் வந்து இருக்குதோ, இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குதோ அதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். உள்பக்கம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த நூல் வந்து கேப் வந்து நல்லாவே இருக்கும். கத்திரி வந்து உள்ளே போகிற மாதிரி கேப் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இழுத்து பிடிச்சி இருக்கக்கூடிய நூலை மட்டும் கட் பண்ணால் போதும். எல்லா நூலையும் கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இழுத்துங்கனாவே அந்த சுருக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தாளையும் நமக்கு வந்து குறைஞ்சிட்டே வரும். ஆனால் ஒரு தாளை கட் பண்ணால் எல்லா தாளும் வருமானா கண்டிப்பாக அது மாதிரி வராது. பார்த்தீங்கன்னா தெரியும் உள்பக்கம் சேரீ கூட அவங்க வந்து மடித்து வந்து தையல் வந்து போடல, அப்படியே வந்து அவங்க வந்து சேரீ வந்து கட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஸ்ட்லி சேரீலாம் முந்தான சைடு வந்து பார்த்திங்கன்னா குஞ்சம் வந்துடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் ஓரம் அடிக்காமல் கூட இந்த சேரீ வந்து அவங்க வந்து கட்டுறாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்டிகை காலத்தில் அவசரத்துக்கு வந்து சேரீ வந்து எடுத்து நிறைய பேர் ஃபால்ஸ் வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டுனீங்கன்னா அப்புறம் அச்சச்சோ புடவை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற நிலமை தான் உங்களுக்கும் வரும். இப்போ இந்த சுருக்கம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சேரீயில் பாதி அளவு தான். அதாவது 5.5 மீட்ரு வந்து நமக்கு புடவைன்னா ஒரு 2.5 மீட்ரு அகலத்துக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா அந்த சுருக்கம் வந்து இருக்கும். ஏன்னா ஃபால்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மீட்ரு தான் வந்து கொடுப்போம். இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேரீ கட்டும்போது கீழ்ப்பக்கம் 2 சுற்று வந்து நமக்கு வந்து வரும். அந்த கால் கொலுசு மாட்டினத்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பார்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் வந்து இதுக்கு எப்படி ஃபால்ஸ் வைக்கணும், எங்கேருந்து வைக்கணும் அப்படின்னா ஒரு ஈஸியான மெத்தேடு. அதாவது நமக்கு சேரீயோட உள்பக்கம் பெரும்பாலும் எல்லா சேரீலையுமே வந்து பார்த்திங்கன்னா முந்தானி சைடு வந்து நமக்கு வந்து வரும். சேரீயோட உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மடித்து தைப்போம். மடித்து தைக்கிறது எப்படி தைப்போம்? உள்பக்கமாக மடித்து தைப்போம். அதாவது சேரீயில் வந்து மேல் பக்கம் உள்பக்கம் இருந்தால் உள்பக்கமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட உள்பக்கம் இது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சேரீ கட்டுறதுக்காக மேலே வந்து நம்ம சொருகிற இடம். இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரம் அடிக்க போகிறோம். மேல் பக்கம் வந்து நம்ம வந்து ஓரம் அடிச்சுட்டு வரோம். இப்போது ஓரம் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டையாக இப்போ நமக்கு வந்து அரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து வேணும்னா 1 இன்ச்சு நாம் வந்து மடிச்சுட்டு அதை திரும்ப டபுளாக மடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிப்பாகவும் வரும். அதேமாதிரி தைக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த சுருக்கமும் உங்களுக்கு வந்து வராது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைச்சா கிராஸ் கிராஸாக வந்து பார்த்திங்கன்னா கோடு விழும். அந்த கோடெலாம் விழாமல் நல்லா அழகாக பட்டையாக நமக்கு வந்து வரும். நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு 1 இன்ச்சுக்கு மடித்து அந்த 1 இன்ச்சை டபுளாக மடித்து நம்ம வந்து தைக்கும்போது நல்லா திக்னஸாகவும் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமும் வராது, ஒரே நேராகவும் வரும், ஒரே அளவுக்கும் வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது இந்த பக்கம் நம்ம வந்து ஓரம் வந்து மடித்து தையல் போடுறோம். இப்போ மேலேருந்து நம்ம வந்து ஓரம் மடித்து தையல் போடும்போது எந்த எண்டு நமக்கு வந்து முடியுதோ பாருங்கள், அந்த சென்டர் கேப்போடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தையல் வந்து நீட்னஸாக நமக்கு வந்து வருது. எல்லாராலையும் இந்த மாதிரி வந்து தைக்க முடியும். அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் பூனம் சாரிலாம் இந்த மாதிரி தைக்க முடியாது சார். பூனம் சாரி கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மெத்தேடில், அதாவது பார்த்திங்கன்னா முதல்ல நேராக கட் பண்ணணும், பெண்ட் இல்லாமல் நேராக கட் பண்ணி ஒரு இன்ச்சுக்கு மடித்து அந்த ஒரு இன்ச்சியே ரெண்டாக மடித்து திருப்பி நீங்கள் வந்து பிசுறு தெரியாமல் தையல் போடணும். இப்போது எங்கே நமக்கு முடியுதோ உள்பக்கம் ஓரம் மடித்து தையல் போட்டோம், எங்கே நமக்கு முடியுதோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வைக்க ஆரம்பிக்கணும். அதாவது மேல் பக்கம் உள்பக்கம், உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் நமக்கு முந்தாணி வரும். இப்போ முந்தாணி வர சைடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வைக்க முடியாது. ஆனால் உள்பக்கம் வந்து முந்தாணி வராத சைடில் கீழ்ப்பக்கம் மடித்து தையல் போட்டதும் கீழ்ப்பக்கம் ஒரு ஜான் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் விட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு ஜான் வர்றோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாரீ வந்து மேல் பக்கம் சொருவும் போது அது மேலே தூக்கிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜானுக்கு நம்ம வந்து ஃபால்ஸ் வந்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஒரு ஜான் வந்து பார்த்திங்கன்னா சாரியோட உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும். ஒரு சில ஃபால்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மீட்டர் தான் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் சேர்ந்து வரும். அதே மாதிரி ஃபால்ஸ் வைக்கும்போது எப்படி வைக்கிறேன்னு கவனமாக பாருங்கள். கீழ்ப்பக்கம் ஓரம் ரெண்டுத்தையும் இழுத்து பிடிச்சிலாம் ஃபால்ஸ் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி தைச்சிங்கன்னா மேல் பக்கம் தையல் போடும்போது சரியாக போட முடியாது, கிராஸ் அடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேரீயை கீழ்ப்பக்கம் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஃபால்ஸை கீழ்ப்பக்கம் லூஸ் விட்டு மேலே வச்சுக்கிட்டு மேல் பக்கம் சமமாக எப்படி உக்காருமோ அந்த அளவுக்கு கையை நான் எப்படி வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். கையை எப்படி வச்சு நான் வந்து தையல் போடுறேன்றது ரொம்ப முக்கியம். கையை நல்லா அகலமாக விரித்து பிடிச்சி ஃபால்ஸ் வந்து முழுசாக உட்காரும்போது நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சு நான் வந்து தையல் போடுறேன். கீழ்ப்பக்கமும் வைக்கணும், மேல் பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபால்ஸ் வந்து சரியாக உட்கார மாதிரி கையை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்து லூஸ் விழும். அதாவது சேரீக்கும் ஃபால்ஸுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லூஸ் விழும். அந்த லூஸை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்து கீழே வந்து ஃபால்ஸுக்கு வந்து தையல் போடணும். நீங்கள் ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா ரெண்டுத்தையும் இழுத்து பிடிச்சிலாம் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது. எப்படி தைச்சாலும் எனக்கு சுருக்கம் வருதுன்னா ஒரு 2 சுருக்கம் வச்சுக்கோங்க. கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு மொத்த ஃபால்ஸில் 3ஆக பிரித்து 2 தாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு சுருக்கம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேல் பக்கம் தையல் போடும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கிராஸும் அடிக்காது. நான் ஃபால்ஸ் வச்சுட்டு வரும்போது எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூல் வந்து சாரியில் கட் பண்ணி விடணுமோ உள்பக்கம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டு அந்த சுருக்கத்தை எடுத்துகிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து வச்சுட்டு வரேன். ஃபால்ஸ் வைக்கும்போது கீழ்ப்பக்கம் மட்டும் பிடிக்கக்கூடாது, மேல் பக்கமும் சேர்ந்து சமமாக பிடிச்சி நீங்கள் வந்து ஃபால்ஸுக்கு தையல் போட்டிங்கன்னா நீங்கள் எந்த சுருக்கமும் வைக்க தேவையில்லை, கரெக்டாக நமக்கு வந்து வரும். அப்படி சரியாக. ஏன்னா ஒரு சில சேரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் பார்டர் வந்து ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி வரும், சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழ்ப்பக்கம் ஓரம் பார்டர் வச்சுட்டு மேல் பக்கம் தையல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் வந்து பத்தாமல் போகும். ஏன்னா அந்த பார்டர் கரை வந்து ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால. ஏன்னா பெரும்பாலும் காட்டன் தான் வரும். அந்த பார்டர் கரையில் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கொடுப்பாங்க, கிளியாமல் இருக்கிறதுக்காக ஸ்டிப்பாக இருக்கிறதுக்கு காட்டன் கொடுப்பாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி வரும். இப்போ இதே அளவுக்கு மேலே அகலம் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது, மேலே மிச்சமாக இருக்கும் அகலம். அப்போது கீழ்ப்பக்கம் ஒரு 2 சுருக்கம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு அந்த சுருக்கத்தை மேல் பக்கம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தையல் போட்டு பாருங்கள், கரெக்டாக வரும். இல்லை சார் மேலேயும் கீழேயும் கரெக்டாக வருதுன்னா அந்த சுருக்கத்தை அதுக்கு நேராக இன்னொரு தாள் நம்ம மேல் பக்கம் கூட வச்சுக்கலாம். இப்போ லைனாக வச்சு நான் வந்து தையல் போட்டுட்டு மேல் பக்கமும் திருப்பி நான் வந்து தையல் போட்டு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வச்ச பிறகு எங்கேயுமே ரவை கூட கிராஸ் அடிக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேரீயில் ஃபால்ஸ் வைக்கும்போது இந்த லாஸ்ட்டு எண்டு அது 2.5 மீட்டருக்கும் ஃபால்ஸ் ஃபஸ்ட்டு வச்சுருவாங்க. அந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் பார்த்திங்கன்னா திருப்பி மேல் பக்கம் தையல் போடும்போது ஒரு பாதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வர மாதிரி வரும். அதுக்கு மேலே வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் அடிக்கும். அந்த ஃபால்ஸ் வந்து அவங்களால வச்சு தைக்கவே முடியாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து வருதுன்னா நீங்கள் கீழ்ப்பக்கம் ஃபஸ்ட்டு வச்சு தைச்சது சரியாக இல்லைன்னா மட்டும்தான் மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தையல் போடும்போது அந்த ஃபால்ட் வந்து வரும். அதனால் கீழ்ப்பக்கம் வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். கீழ்ப்பக்கம் கரெக்டாக ஃபால்ஸ் வச்சு தையல் போட்டிங்கன்னா மேல் பக்கம் நீங்கள் சாதாரணமாக தைச்சிங்கன்னா கூட சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து திருப்பும்போது லாஸ்ட்டாக திருப்பும்போது இந்த பார்ட்ரு கிராஸ் இல்லாமல் அடியில் இருக்கக்கூடிய சேரீ பார்ட்ரு கிராஸ் இல்லாமல் நல்லா நேராக இழுத்து பிடிச்சி ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே சென்டர்லேருந்து ரெண்டு பக்கம் இழுத்து பிடிச்சி கிராஸ் இல்லாமல் ஃபால்ஸ் வச்சு தையல் போடணும். இந்த இடத்துல தவறு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் சுருக்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அடியில் இருக்கக்கூடிய பார்டரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக ஒரே நேராக வர மாதிரி வச்சுக்கிட்டு தான் நான் வந்து தையல் போட்டு திருப்புறேன். மொத்தமாக நீங்கள் திருப்பி தையல் போட்டிங்கன்னா இங்கே அடிக்கிற சுருக்கம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ சேரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸுக்கு தையல் போகிற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேரீயை நேர் பண்ணிக்கிட்டு இப்போ நான் தையல் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மேல் பக்கம் தையல் போடும்போதும் கையை நல்லா அகலமாக ஃபால்ஸ் மேலே வச்சு நம்ம வந்து தையல் போடணும். அதாவது கீழே நம்ம தையல் போட்டுருக்கீங்களா அந்த தையலையும் சேர்த்து அழுத்தி பிடிச்சி நம்ம தையல் போட்டாங்கன்னா இந்த ரெண்டு ஃபால்ஸு, அதாவது மேல் தையலுக்கும் கீழ் தையலுக்கும் நடுவில் அந்த கேப் வந்து சேரீயில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் உப்புன்னு தூக்கிக்கும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா கையை நல்லா அகலமாக வச்சு நீங்கள் வந்து தையல் போடும்போது மேல் பக்கம் சமமாக வரும், எங்கேயும் சுருக்கம் வராது. அந்த உப்புன மாதிரி வரதும் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் சரியாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தையல் போட்டிருக்கேன் பாருங்கள், ஃபால்ஸ் வச்சதே உங்களுக்கு வந்து தெரியாது, சமமாக இருக்கும். உள்பக்கம் பாருங்கள் ஃபால்ஸ் வச்சுருக்கிறேன். இதே மாதிரி கடைசி வரைக்கும் வரணும். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுருக்கம் எல்லாமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இதில் இருந்த சுருக்கம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போது நம்ம வந்து தையல் போட்டு வரலாம். கடைசி வரைக்கும் நம்ம வந்து தையல் போட்டுட்டு நான் வந்து காட்டுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் தையல் போடும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு முறை தையல் வந்து நிறுத்தி நான் வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போதும் அந்த ஃபால்ஸை வந்து சரி பண்ணி அந்த சேரீயும் நேராக இருக்கான்னு பார்த்துட்டு ஃபால்ஸும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கை கொடுத்து தான் வந்து தைக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தையல் சுருக்கம் நமக்கு வந்து வராது. ஒரு ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியணுமான்னா கண்டிப்பாக வந்து தெரியணும். ஏன்னா நம்ம சேரீயில் வைக்கக்கூடிய ஃபால்ஸ் வந்து நம்ம சரியாக வைக்கலைன்னா கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த சேரீயில் வந்து சுருக்கம் வரும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து நம்ம வச்சு தைச்ச மாதிரி தெரியும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா உள் பக்கம் நிறைய சுருக்கம் வந்து அப்படியே கிராஸ் கிராஸாக கிராஸ் கிராஸாக நமக்கு வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே நம்ம தைச்சிட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா ரவை கூட எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் எப்படி பார்த்தோமோ சேம் அதே மாதிரி தான் வருது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு தைக்கும்போது ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் சுருக்கம் வைக்கிற மாதிரியும் வரும். அதாவது நம்ம கீழ் பக்கம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த கரை வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மேல் பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் அந்த ஃபால்ஸ் வந்து இழுத்து பிடிச்சி அவங்க வந்து தையல் போட்டிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுருக்கம் வைக்கிறேன் பாருங்கள், ஃபால்ஸில் சுருக்கம் வைக்கிறேன். அந்த மாதிரி மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா வந்து ஃபால்ஸ் நமக்கு வருது, கொஞ்சம் கிராஸ் அடிக்கிற மாதிரி தெரியுதுன்னா நம்ம ஃபால்ஸு கூட மடித்து ஒரு சுருக்கம் வைக்கலாம். ஆனால் சேரீயில் மடித்து சுருக்கம் வைக்கக்கூடாது. சேரீயில் கிராஸ் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சுருக்கம் வச்சிங்கன்னா மேல் பக்கம் வந்து தெரியும். ஃபால்ஸில் சுருக்கம் வந்து வைக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுருக்கம் வச்சுருக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து வச்சு தைச்சதுனால அந்த சுருக்கம் அப்படியே நமக்கு வந்து மேல் பக்கமும் வந்திருக்கு. அதையும் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இப்போது எங்கே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோமோ சேம் அங்கேயே வந்து நம்ம வந்து முடிக்கணும். இந்த மாதிரி முடிக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் நீண்டும் வரக்கூடாது, சேரீயும் நீண்டு வரக்கூடாது ஒரு பக்கம். அந்த மாதிரி வராமல் இருந்தாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்து ஃபினிஷிங் வந்து சரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ வந்து மேல் பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டு எண்டுலேயும் கிராஸ் இல்லாமல் தான் நமக்கு சுருக்கம் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததுக்கும் இப்போ நம்ம பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். கிராஸே எங்கேயும் கிடையாது. அதாவது இதே நீங்கள் பூனம் சாரியில் வச்சு நிறைய வந்து ஃபால்ஸ் வச்சு பார்த்துருப்பீங்க. இப்படி கிராஸ் கிராஸாக கிராஸ் கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பு வந்து விழும். அந்த மாதிரி மடிப்புலாம் எங்கேயும் வந்து கிடையாது. நம்ம பூனம் சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தச்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து சுருக்கம் வந்து இருக்காது. இப்போது இந்த மாதிரி பார்டர் சாரிக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபால்ஸ் வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரீ வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீ. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து வைக்கணும். ஏன்னா இது ரொம்ப நைஸாக இருக்கும். கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலுசு வந்து இதில் மாட்டி அந்த கரை பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சி வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுருங்கிடும். அதாவது நடக்க நடக்க வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பு விழுந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால சுருக்கம் விழுந்துடும். அந்த சுருக்கம்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபால்ஸ் வந்து வைக்கணும். ஃபால்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 ரூபாய்க்குள்ளே தான் வருது. தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் 30 ரூபாய் கேட்பாங்க. நீங்கள் ஒரு 50 ரூபாய் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சேரீ எப்படி பார்த்தீங்களோ அந்த நிலமை தான் உங்கள் சேரீயும் இருக்கும். அப்புறம் அச்சச்சோன்னு கன்னத்தில் கை வச்சிக்க வேண்டியது தான்.